அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்ட்ரோ என்கேவி அகாடமியில் நீங்கள் உயர்நிலை ஜோதிடம் அப்படிங்கிற விஷயத்த படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. பொதுவாக வந்து ஜோதிடம் வந்து கிரகங்கள் அதோடைய நகர்வுகள் சார்ந்த விஷயம்தான். ஐயாவும் உலகியல் ஜோதிடம் அப்படிங்கிற விஷயத்துல இதைத்தான் நிறைய சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் டாக் ஆஃப் the down அப்படிம்பாங்க, ஆனால் இன்னைக்கு அது டாக் ஆஃப் the world அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. என்னன்னா தங்கம் விலை உயர்வு, வரலாறு காணாத உயர்வு. பொதுவாகவே இப்போ நீங்கள் ரீசன்ட் பாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா புதிய உச்சத்தை தொட்டது, புதிய உச்சத்தை தொட்டது அப்படின்னு போடுவாங்க. இது வந்து இந்தியா இதை நிர்ணயம் பண்ணுதா அப்படின்னா கிடையாது. இதுக்கு சர்வதேச அளவில் இதற்கு காரண காரியங்கள் இருக்கு. நம்ம ஐயா கூட ஸ்டார்ஸ் அண்ட் ஷேர்ஸ்னு புக் எழுதியிருக்காங்க. அதை நீங்கள் வாங்கி படிச்சீங்கன்னா ஒரு ஷேர்ஸுக்கு எப்படி கிரகங்களோட தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு ஐயா எழுதியிருப்பாங்க. இப்போ பொதுவாக வந்து ஒரு தங்கம் விலை ஏறுவதற்கு யூஎஸ் டாலர் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அகேன்ஸ்ட் யூஎஸ் டாலர் அந்த பேரிட்டி பிரைஸ் தான் நம்ம ஊர்ல யூஎஸ் டாலர் வர்சஸ் ஐஎன்ஆர் உடைய மாற்றங்கள் தான் தங்கத்தை நிர்ணயம் பண்ணும். நம்ம ஊர்ல ஒரு கிராம் எவ்வளவு அப்படிங்கிறது இப்போ பதினேழாயிரத்தை நோக்கி ஒரு கிராம் போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு ரெண்டு நாள்ல சடனா ஹை ஆகி சடனா இறங்குச்சு. இப்போ இந்த சடனா ஹை ஆகி சடனா ஏன் இறங்குது அப்படின்னா, யூஎஸ்ல வந்து ஃபெட் சேர்மனுடைய ஸ்பீச் இது அப்பப்போ நடக்கும். அவங்களுடைய டாலரை நிலைப்படுத்துவதற்காக அவங்க ஒரு ஸ்பீச் கொடுப்பாங்க. ஃபெட் சேர்மன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் பவுல்னு நினைக்கிறேன் அவர் பேர். அவர் தான் ரீசெண்டாக ஒரு நாலஞ்சு வருஷமா இருக்கார் சேர்மனா. இவருடைய ஸ்பீச் வந்து டாலரை வந்து நிலைநிறுத்துறதுக்காக பேசணும். அதுக்கு அவங்க சில திட்டங்கள்லாம் போடுவாங்க. அது சரியா இல்லை அப்படின்னா ப்ரிஷியஸான மெட்டல்ஸ் மேல அவங்க மக்களுடைய நம்பிக்கை மாறும். இப்ப தங்கமா வாங்கி வைக்க போறாங்களா அப்படின்னா தங்கமா வாங்கி வைக்க மாட்டாங்க, இடிஎஃப்ஸ் அண்ட் பாண்ட்ஸா வாங்குவாங்க. பாண்ட், பாண்டுனா பத்திரம். இப்போ இதை கிரகத்தை மாத்துவோம், அதுக்கப்புறம் திருப்பி நான் தங்கத்துக்கு வரேன். இப்ப சனி பகவான் யார் வீட்டுல இருக்காரு? குரு வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. குரு தனகாரகன், குரு தங்கம், சரியா? காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் உச்சமாகிறது யாரோட வீட்டுல? குரு வீட்டுல. அங்க சனி பகவான் இருக்காரு. இங்க இப்ப வந்து அதிசாரத்துல வந்து குரு வக்ரமாயி தன்னோட வீட்டையே பாக்குறாரு. சனி பத்தாவது பார்வையா பாக்குறாரு. அப்போ ஏதாவது ஒரு நிகழ்வுகள் வந்திருக்கும். எப்பயுமே வந்து தங்கம் ஏற்றுமுகமா தான் இருக்கும் அப்படின்னாலும் இதுக்கு சில காரண காரியங்கள் இருக்கும். அதாவது பத்திரங்களாக மக்கள் வாங்கி குவிக்கிறாங்க. எதை? தங்கத்துடைய பாண்ட்ஸை.
இந்த தங்கத்தோட பாண்டை வாங்கி குவிக்கிறாங்க. ஏன் வாங்கி குவிக்கிறாங்க? அது வந்து அது இப்போ நீங்க வந்து நம்ம தங்கமா பிசிக்கலா ஒரு ஒரு பார் கோல்டை வாங்குறோமா, அதை எப்படி நம்ம பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறது இல்லை. அவங்க வந்து அதை ஒரு பேப்பர் கோல்டா வாங்குவாங்க. அந்த பேப்பர் கோல்டை நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். அந்த பேப்பர் கோல்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும். இந்த மாதிரி அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ற அந்த விஷயங்கள் என்னன்னா, அந்த டாலர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைஞ்சி இந்த மாதிரி இடிஎஃப், இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்ல, இந்த மாதிரி இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இப்ப நேத்திக்கு மறுபடியும் என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரியான ஒரு பேரிட்டி பிரைஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மாற்றம் வருதுன்னு ஒண்ணு டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, இப்ப இருக்கக்கூடிய சேர் சேர்மன் அவரை வந்து மாத்தலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டார். இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த அடுத்த செகண்ட் என்ன ஆகும்னா, டாலர் மேல வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில பாண்ட்ஸ் எல்லாம் வச்சாங்க. இந்த பாண்ட்ஸ், கோல்டு பாண்ட்ஸை விற்க ஆரம்பிச்ச உடனே தங்கம் விலை இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இவருடைய பதவி காலம் மே மாசம் வரைக்கும். அப்போ எப்பெல்லாம் சேர்மன் உடைய ஸ்பீச் வருதோ அப்பெல்லாம் அந்த வேலட்டாலிட்டி இருக்கும். இது வந்து ஷேர் மார்க்கெட்ல, கமாடிட்டி மார்க்கெட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு இதை பத்தி நல்லா தெரியும். ஆனா நம்ம ஒவ்வொரு விஷயமும் கிரகங்கள் இதுக்கு பின்னாடி இயங்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த கிரகங்கள் இந்த மாதிரி இயங்குற காலத்துல இது மாதிரி உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, நான் இதெல்லாம் க்ளோஸா நோட் பண்ணியிருக்கேன். டூ தௌசண்ட் எயிட்ல இந்த மாதிரி ஒரு வேலட்டிலிட்டி வந்துச்சு. ஆனா அன்னைக்கு இருந்த தங்கத்தோட விலை இதெல்லாம் வேற. இப்போ இனி அடுத்து இவர் எங்க போவாரு? சனி பகவான் அவருடைய பவரை இழந்து இங்க வந்து உட்காருவாரு. ஆனா குரு அதே காலகட்டத்துல இங்க நீச்சம் ஆகுமா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சோ அப்ப இந்த மாதிரியான ஒரு கால்குலேஷனுக்கு வழி கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு இதே மாதிரியான தங்கத்துல ஒரு பெரிய வீழ்ச்சி நடந்தது, பெருசா விழுந்தது. அப்ப சில்வரும் எக்கு தப்பா போய், அப்பெல்லாம் அங்கெல்லாம் வந்து அவுன்ஸும்பாங்க, ஒரு அவுன்ஸ் விலை எவ்வளவு அப்படிம்பாங்க. இப்ப வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஒரு நாளைக்கு வீழ்ச்சி ஆகுது. ஒரு ஒரு இப்ப இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா இருபது பர்சன்ட் உயரம், இருபது பர்சன்ட் இறக்கம். இதெல்லாம் வந்து மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க கையை போய் பயங்கரமா சுட்டுரும். அப்போ நம்ம என்கேவி முறையில ஜோதிடம் படிக்கக்கூடியவர்கள் இதெல்லாத்தையும் ஆராய்ச்சி செஞ்சு, ஐயாவுடைய ஷார்ட்ஸ் அண்ட் ஷைன்ஸ்னு ஒரு புக் இருக்கு, அதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம கிரகத்தோட ஒப்பிட்டு நம்மளும் இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றோம்னா, ஏன்னா இந்த பத்திரங்கள் அப்படிங்கிற அமைப்புல இந்த குரு சனி தொடர்புல வரும்போது இதெல்லாம் வரும். ஒண்ணு. இன்னொன்னு, இந்த மாதிரி இந்த ரூபாய் நோட்டை பத்தின டாக், ரூபாயை நம்ம என்னன்னு வைப்போம், பத்திரமா வைப்போம் இல்லையா? ரூபாயை பத்திரமா வைப்போம். இப்போ உதாரணத்துக்கு நான் சின்ன வயசுல இருக்கும்போது, நீங்க இப்ப கூட நீங்க எயிட்டி எயிட்டி ஃபைவ் பீரியட்ல இருந்தவங்களுக்கு சில பேருக்கு தெரியும். நான் சின்ன வயசுல யாராவது பெரியவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா what is your hobby அப்படிம்பாங்க. இந்த ஹாபிக்காகவே நாங்கெல்லாம் காயின் கலெக்ஷன் பண்ணுவோம், ஸ்டாம்ப் கலெக்ட் பண்ணுவோம். அந்த ஸ்டாம்ப்ஸ் இப்பெல்லாம் ஸ்டாம்ப்புன்னா யாருக்கு என்னன்னே தெரியாது. ஸ்டாம்ப்னா நான் சொல்றது இந்த தபால் தலைகளில் ஒட்டக்கூடிய ஸ்டாம்ப். அப்போ அதுக்கு சில வேல்யூஸ் உண்டு. இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த கண்ட்ரியோட ஸ்டாம்ப் வச்சிருக்கோம், இந்த கண்ட்ரியோட காயின் வச்சிருக்கோம் அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ ஆன்டிக் வேல்யூ இந்த மாதிரியான சில விஷயத்துக்கு வந்திருக்கு.
இப்போ சமீபத்தில் நான் ஒரு வால்போஸ்ட் தெருவெல்லாம் பார்த்தேன். ரெண்டாயிரம் ரூபா நோட்டு டிமானிட்டேஷனுக்கு அப்புறம் ரெண்டாயிரம் ரூபா நோட்டு வந்துச்சு. அந்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டு இப்போ சமீபத்தில் புழக்கத்தில் இல்லை. அந்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டு ஒரு ரோஸ் கலர்ல இருக்கும். அந்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டு யாராவது கையில் வச்சிருந்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா தரேன்னு வால்போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. அப்போ எப்படி இதுக்கு வேல்யூ வருது அப்படின்னு, சில பொருட்களுக்கு எப்பயுமே வேல்யூ இருக்கும். அதுல ரூபா ரூபா தான். அது கூட ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்கு. இருபது ரூபாங்கிறதுக்கு நீங்க எவ்வளவு வாங்கலாம், ஒரு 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 இட்லி வாங்கலாம், அந்த மாதிரி வாங்கலாம். அது ஒரு ஃபேஸ் வேல்யூம்பாங்க அதை. ஆனா இப்போ சமீபத்துல இப்ப இருபது ரூபா நோட்டுன்னு ஒண்ணு இப்ப சமீபத்துல டென் டுவெண்ட்டி ருபீஸ்னு வந்து கிரீன் கலர்ல இருக்கு. அது பிங்க் கலர் நோட்டு வச்சிருந்தா யோகம், பணம் சேரும், நீங்க குபேரன் ஆகலாம் அப்படின்னு ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. ஆனா உண்மையா என்னன்னா, அது ஒரு பர்டிகுலர் நோட்டு, அந்த நோட்டுல காந்தி படம் இருக்கணும், அது ஒரு குறிப்பிட்ட மூணு நம்பர் இருக்கு, அந்த மூணு நம்பர் இருக்கணும், அந்த நோட்டு வந்து டேமேஜ் ஆகாம இருக்கணும். அதை ஃப்ரண்ட் பேக் போட்டோ எடுத்து நீங்க ஆன்லைன்ல பப்ளிஷ் பண்ணீங்கன்னா, நீங்க ஒரு விலையை நிர்ணயம் பண்ணீங்கன்னா அதை வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. அஞ்சு லட்சம் வரைக்கும், நாலு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் போகிறது. இது வந்து உண்மையாவே நடக்குது. ஈபேல நீங்க போடலாம், இன்னைக்கு அதை வாங்குறதுக்கு தயாரா இருக்காங்க. அப்ப நீங்க எதை நோக்கி போவீங்க? அந்த நோட்டை நோக்கி போவீங்க, அந்த நோட்டை தேடுவீங்க. அப்ப உங்களுடைய நோக்கம் அதுவாக இருக்கும்போது செல்வம் தானாக வந்து சேரும். அதைத்தான் நம்ம நேரடி வகுப்புல உங்களுக்கு குபேரனை பத்தின சொல்ல நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். என்கேவி சிஸ்டத்துல ஐயா வந்து ஒவ்வொருத்தருக்கும், அவருக்கு அந்த காலத்துல ஐயாவை பார்க்க வர்றவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு குபேரன் இங்க இருக்காரு அப்படின்னு சொல்லுவார். அதைத்தான் நம்ம பாடமா எடுக்கிறோம். செல்வ நிலையில நீங்க எப்படி உயரலாங்கிறத என்கேவி சிஸ்டத்துல நேரடி வகுப்புல சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஐயா இந்த ஷேர்ஸ் அண்ட் ஷைன்ஸ் இந்த புக்கு நீங்க வாங்கி படிங்க. இதை நீங்க படிச்சாலும் உங்களால ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண முடியும். இன்னைக்கு வந்து நிஃப்டி எப்படி போகுது, சென்செக்ஸ் எப்படி போகுது, அதுல எப்படி ஃபியூச்சர்ஸ்ல ட்ரேட் பண்ணலாம், எப்படி ஆப்ஷன்ஸ்ல ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயமும் நம்ம என்கேவியில உண்டு. சரிங்களா? அதனால பணம் சார்ந்த விஷயத்துல நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குங்கிறதும் கிரகநிலை பிரதிபலிக்கும். இன்னைக்கு தைப்பூசம் இல்ல சார், இன்னைக்கு தைப்பூசம் இல்ல, நாளைக்கு தைப்பூசம். அப்போ சந்திரன் கடகத்துல சனி பகவானோட நட்சத்திரத்துல பயணிக்கும் போது இந்த மாதிரி ஏதாவது டாக் வெளியே வந்துச்சுன்னா அது வைரல் ஆயிரும். அதுதான் வீடியோல ப்ராப்ளம் ஆயிரும். ஒருவேளை நாளைக்கு இந்த வீடியோவை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, பிரமாதமா வைரல் ஆகும். ஸோ அனைவரும் இதை பயிற்சி நீங்களும் செய்யுங்க. நம்ம வகுப்பை ஆரம்பிப்போம். ஐயாவை வணங்கி.